உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only.
Hello friends, welcome to Motor Vikatan. இப்போ இந்த அடிக்கிற வெயிலுக்கு எப்படா எங்கடா எங்கேயா ஊர் சுற்றலாம் அப்படின்னு இருக்கும். ஆக்சுவலாக இப்போ கொஞ்சம் லேசாக மழை வந்துருச்சு. இது கொஞ்சம் அதாவது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருந்தோம். நிறைய ஸ்பாட் வந்து டிக் பண்ணி வச்சுருந்தோம். இதில் ஒரே வில்லன் வெயில் மட்டும்தான் இருந்துச்சு நான் போகும்போது. இதில் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கலும் லிஸ்ட்டில் இருந்துச்சு. ஒகேனக்கல் வந்து ஒரு செம்மையான ஸ்பாட்டுங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஆற்றுக்குளியல், மீன்வறுவல், பரிசல் ட்ரிப்பு அப்படின்னு சொல்லி, முதலைப்பண்ணை அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் ஸ்பாட் ஒகேனக்கல். ஆனால் இப்போ இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நிறைய பேர் ஒகேனக்கல் போயிருப்பீங்க. ஆனால் அந்த ஒகேனக்கல்ல கிடைக்கிற எல்லா விஷயங்களுமே இன்னொரு ஒரு இடத்துலையும் கிடைக்குது. அதுக்கு பேர் தான் பிலிகுண்டுலு அப்படின்னு ஒரு இடம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒகேனக்கல் தாண்டி கொஞ்சம் தூரம் தள்ளி லெஃப்டில் போகணும். அதாவது கர்நாடகா பார்டர், என்ன சொல்றது, இந்த பெங்களூர் சைடில் வந்து போனோம் அப்படின்னு வைங்களேன், அதான் முதலை பண்ணை வரும். அதை தாண்டி ஒரு நேராக போனால் பிலிகுண்டுலு அப்படின்னு ஒரு ஏரியா வரும். ஸோ ஒகேனக்கல் நிறைய பேர் வந்திருப்பீங்க, ஆனால் பிலிகுண்டுலு வந்திருக்கவே மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் இந்த மாதம் போயிருந்தோம். ஸோ இதுக்காக வந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா citroen கார் இருந்துச்சு, ரெடியாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து நம்ம Motor Vikatan வாசகர்கள் சங்கரலிங்கம் அப்புறம் கலையரசி அவங்க ஃபேமிலியை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். எப்பயுமே பெங்களூர் பக்கம் ட்ரிப் அடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், காலை உணவை வந்து கொஞ்சம் முடிச்சுட்டு லேட்டாக தான் கிளம்புறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த கார்த்தி பிரேம்ஜி ஸ்டைலில் பிரியாணிக்கு அலைய தேவையில்லை. ஸோ ஆம்பூரில் நேராக ஒரு ஒன்றரை மணிக்கு நிப்பாட்டணும்னு வைங்களேன், பிரியாணியை லவட்டிட்டு அப்படி போகிறதான் பிளானு. ஸோ இதுவும் பக்காவாக இருந்துச்சு. வழக்கம் போல் லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி Citroen C five Aircross பற்றி சொல்லி ஆகணும். அதை ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல் தான். ட்ரிபிள் டிஜிட் வேகத்தில் போகிறதே தெரியல. ஸோ வந்து ஸ்டெபிலிட்டி அப்படி இருந்துச்சு. குழந்தையில வச்சுட்டு கொஞ்சம் ஸ்பீடு போகிறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஆனால் ஆள் இல்லாத இடத்துல தான் நாங்கள் மிதித்தோம். ஸோ இது வந்து சூப்பரான ஒரு இது, அதாவது ஃபன் டு டிரைவ் கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அதாவது ஆம்பூரில் பிரியாணியை சாப்பிட்டு கடைசியில் அந்த ஒரு எண்டு வரும் பார்த்தீங்களா, ரைட்டில் திரும்பினா பெங்களூரு, அது ஒசூர் பெங்களூர், லெஃப்டில் திரும்பினா கிருஷ்ணகிரி, அந்த எண்டுக்கு டக்குன்னு போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம்லாம் போயிட்டோம். ஸோ அது பெர்ஃபார்மன்ஸ்க்காக சொல்கிறேன். ஆனால் என்ன அப்படின்னா இந்த C five Aircross வாங்குறதுக்கு கொஞ்சம் பணக்காரங்களாக இருக்கணும். ஏன்னா இது முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே வருது ஆன் ரோடு, முப்பத்தெட்டே வந்துடும். நாம் போகும்போது கொஞ்சம் போல் இருட்ட தொடங்கிருச்சு. லெஃப்டில் போன உடனே கிருஷ்ணகிரி ரிவர் பார்க் அப்படின்னு ஒரு ஒரு இடம் இருக்கும். நீங்கள் எப்போயாவது இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா இந்த ரிவர் பார்க் போக மறக்காதீங்க. அதுவும் ஒரு போட்டிங் ஸ்பாட்டு தான். ஸோ இது வந்து சும்மா அந்த ஏரியா உள்ள ஒரு வீக்கெண்டை கழிக்கிறதுக்கு அது ஒரு அற்புதமான ஸ்பாட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் ஒகேனக்கல் போனீங்கன்னா அதையும் ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். அதை மாதிரி ஒகேனக்கல் வர்றவங்கள்ட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் மிகச்சரியாக ஆறு மணிக்கு செக் போஸ்ட்டை தாண்டுற மாதிரி நீங்கள் உங்கள் ட்ரிப்பை செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு வைங்களேன், ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதை தான் அந்த யானைகளை யானையார்களை தான் சொல்கிறேன். எப்பயுமே நான் இது வந்து பல தடவை ஒகேனக்கல் போயிருக்கேன். ஆனால் நான் போகிற டைம்லாம் வந்து யானைகளை பார்த்தேன் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய லக்கு. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சே அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டோம். ஆனால் இருட்டில் வந்து எந்த பாறையை பார்த்தாலும் யானை மாதிரியே இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ஒரு பாறை நகர்ந்துச்சு. ஆனால் நிஜமாவே யானையை தான், பெண் யானை வந்து தன்னோட குட்டிகளை பாதுகாத்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. citroen ஹெட்லைட் வெளிச்சத்தில் அதை பார்த்தோம், பரவசமாக இருந்துச்சு. குட்டி யானைகளோட ஒரு தாய் யானையை பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நிற்காம போயிடுறது ரொம்ப நல்லது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எந்த நேரம் அம்மா கோவப்படுவாங்கன்னு தெரியாது. அப்பாவி மாதிரி இருப்பாங்க, ஐபிஎல்ல வந்து மேக்ஸ்வெல் மாதிரி இருப்பாங்க. இதுவே ஆஸ்திரேலியா மேக்ஸ்வெல் மாதிரி சில நேரங்களில் டபார்னு விஸ்வரூபம் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறக்காக இதை சொல்கிறேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விஐபி ரிவர் பாயிண்ட் காட்டேஜ் அப்படிங்கிற ஒரு காட்டேஜ் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஒகேனக்கல் ஜங்ஷன்லேயே வந்து நம்மளை வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதை லெஃப்டில் திரும்பினோம்னா ஒகேனக்கல் போயிடும்ல, இது திரும்பக்கூடாது, அப்படி முதல்ல பண்ணி தாண்டி போயிடணும். அங்கே வந்து ஏகப்பட்ட ரெசார்ட் இருக்குது. நீங்கள் அப்படி போனீங்கன்னா அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக வந்து ரெசார்ட்டில் நான் நிறைய தங்கியிருக்கேன். என்னென்னா river side, lake view, river bed அப்படின்னு பேர் இருக்கும். ஆனால் லேக் எங்கடா இருக்குது அப்படின்னு தேடணும். ஆனால் இந்த ரெசார்ட் இருக்குல்ல, நிஜமாவே வந்து ரிவர் பாயிண்ட் காட்டேஜ்னு சரியான பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா காட்டேஜுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது தண்ணி கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். பழைய ஃபோட்டோலாம் காட்டினார். அப்படி பச்சை புல்வெளியில் குதிரைகள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு செமையாக இருந்துச்சு. குளியல் பார்ட்டிகளுக்கும் இங்கே சூப்பராக இருக்கும். அப்படியே பின்னாடி குளிச்சுட்டு அப்படியே காட்டேஜுக்கு போய்க்கலாம். அந்த மாதிரி சில ரெசார்ட் மாதிரி பிக்கல் பிடுங்கெல்லாம் இல்லை, நல்லாவே கவனிச்சாங்க. மறுநாள் காலையில் ஒகேனக்கல் மார்க்கெட்டில் போயிட்டு மீன் பர்ச்சேஸ் பண்ணிட்டு சமையல்லாம் கொடுத்துட்டு காட்டேஜ்லேயே நமக்கு செஞ்சு தராங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பிலிகுண்டுலுவுக்கு இவங்களே வந்து நமக்கு ட்ரிப்பு அரேஞ்ச் பண்ணுறாங்க, போட்டிங்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அது மாதிரி நீங்கள் பிலிகுண்டுலு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட் போட்டிங் போகும்போது கவனமாக இருங்க. என்னென்னா ஆழமான ஆறில் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ லைஃப் ஜாக்கெட் இதெல்லாம் தேவை. நீங்கள் ரெசார்ட் மூலமாக போனீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு அவங்களே தந்துடுறாங்க. இருந்தாலும் நமக்கு எல்லாருமே நீச்சல் பார்ட்டிங்க அப்படிங்கிறனால தைரியமாகவே போனோம். அது மாதிரி நீங்கள் மீன் குழம்பு சாப்பிட்றீங்க, அந்த மீன் பார்ட்டிங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். என்னன்னா ஒகேனக்கல் போனீங்கன்னா அந்த மீன் பார்ட்டிகள்லாம் ஒரே குழம்பிடுவாங்க. ஏன்னா எல்லா மீனுமே நல்லா இருக்கும். முள் இல்லாத மீன் வேணும் அப்படின்னா ஆற்று வாளை மீன் அப்படின்னு ஒன்று சூப்பராக இருக்கும். அப்புறம் கடல் வஞ்சரம் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி குழம்புக்கு அப்படின்னா நீங்கள் கெளுத்தி மீனை ட்ரை பண்ணுங்கள், செமையாக இருக்கும். வறுவல் அப்படின்னா விரால் மீன், கடைசி வரை விரல் சூப்பரை வைக்கிறதா விரால் மீனோட ஸ்பெஷல். அது மாதிரி உருட்டு அப்படிங்கிற ஒரு மீன் இருந்தால் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். அது மாதிரி சோனங்கெளுத்தி, பஞ்சலை, அரஞ்சான், ஜிலேபி, கட்லா அப்படின்னு வந்து இந்த பட்ஜெட் பார்ட்டிகள்லாம் இருக்காங்கல்ல, நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு பேர் போனீங்கன்னா இந்த மாதிரி மீன்கள்லாம் வந்து செட் ஆகும். அது மாதிரி ஆறாள் மீன் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தண்ணிக்குள்ளே இருக்காது, பாறைகளுக்கு நடுவில் பிடிப்பாங்க. ஸோ அதுவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம பிலிகுண்டலுக்கு நம்ம செட் ஆகிட்டோம். ஸோ அங்கேருந்து நம்ம காரில் தான் போனோம். கிட்டத்தட்ட அதாவது கால் மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னாங்க. ஆனால் நமக்கு ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. ஸோ போகிற வழியில் ஆயில் மசாஜுக்கு எல்லாமே வாங்கிட்டு போயிருந்தோம். நேராக போனால் பெங்களூர் அந்த ஒரு ரோட்டில் தான் போனோம். ஸோ இதுவும் வந்து காடு மாதிரியே சூப் காடு மாதிரி இல்லை, காடே தான். சூப்பராக இருந்துச்சு. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நதி, ரைட் சைடு காடு. இங்கே ஏதாவது விலங்குகள் வருமானு பார்த்தோம், இல்லை, சூப்பராகவே இருந்துச்சு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சுடுகாடு மாதிரி ஒரு இடம் வந்துச்சு. ஸோ அதில் லெஃப்டில் திரும்பணும், இதுதான் அடையாளம் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அது ஒரு வேறொரு உலகமாக வந்து அது விரிஞ்சிட்டே போச்சு. கடைசியில் பார்க்கிங் வந்துச்சு. ஐம்பது மீட்டர் தூரம் இறங்கி நடந்தோம் அப்படின்னா நமக்காக படகோட்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. பிலிகுண்டுலு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசல் சவாரி தான் மெயின் அட்ராக்ஷன். ஒரு பரிசலில் ஆறு அல்லது ஏழு பேருக்கு மேலே போகவே வேண்டாம். சில பேர் பணத்தை மிச்சப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போட்டில் நிறைய பேர் டம்ப் பண்ணி போவாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். நமக்கு ஒரு பரிசல் கரெக்டாக இருந்துச்சு. இங்கே ஒரு பரிசல் கட்டணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வசூலிக்கிறாங்க. இதுவே நம்ம ரெசார்ட் மூலமாக வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும், ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வசூலிப்பாங்க அப்படின்னு வைங்களேன். சில பேர் தனியாகவே போயிட்டு வந்தவங்கலாம் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. வெயில் அடித்தது, ஆனால் தெரியலை. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் போட்டிங், பரிசல் போட்டிங் மாதிரி பிரமாதமாக தாங்க இருந்துச்சு. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ரீசெண்டாக தான் இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. நாம போன இந்த இடத்துல தான் ஒரு முதல்ல அப்படி கேஷுவலாக வந்து ஒரு நாலஞ்சு முதலைகளை வந்து படம் போட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் நமக்கும் முதலைகள் பார்க்கணும் ஆசை இருந்துச்சு. இருக்குமான்னு கேட்டோம், நிச்சயமாக காட்டுறேன்னு சொல்லிட்டாரு. நிச்சயமாக காட்டவும் செஞ்சுட்டாரு. ஆனால் நம்ம வீடியோகிராஃபர் அதை எடுக்க முடியல, அதுக்குள்ளே போயிடுச்சு. என்னன்னா முதலைகள் திரியிற ஆற்றுல நம்ம பரிசல் போகிற பயணம் போகிறோம் அப்படிங்கிற அந்த த்ரில்லிங்காக இதை சொல்கிறேன். அது மாதிரி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல வந்து கரையில் படகையை நிறுத்திட்டார் படகோட்டி. அங்கே தான் வந்து பிலிகுண்டுலுவோட குளிக்கிற ஸ்பாட்டு. அது வந்து ஒரு செமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காடு மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஓரமாகவே அப்படி போட்டை கொண்டு போனார். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கழுகு, மானு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வனவிலங்குகளையும் பார்த்தோம். மலபார் அணில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரே இதில் வந்து ரெண்டு மாங்க, அதாவது என்னென்னா போட்டிங்கும் போகிறோம், ஃபாரஸ்ட்டும் சவாரியும் கிடைச்சது மாதிரி இருந்துச்சு. என்ன யானை தான் எதிர்பார்த்தோம், இல்லை. அது மாதிரி சுள்ளுன்னு வெயிலில் வந்து ஜில்லுன்னு அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி நீச்சல் அடித்து குளித்தோம் அப்படின்னா செமையான ஒரு அது ஒரு ஜென் நிலையாக இருந்துச்சு. ஆயில் மசாஜ் அடிச்சுட்டு கீழே ஆற்று தண்ணியில் குளித்தோம்னா சூப்பர் எஃபெக்ட்டுங்க. அதை மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் ஸ்பா இலவசமாகவே கிடைக்கும். ஒரு பத்து செகண்ட் நீங்கள் தொடர்ச்சியாக நின்னீங்கன்னா போதும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மீன் காலை சுற்றி கடிக்க ஆரம்பிச்சிடும். இதுவே பார்க்கவே அது ரொம்ப பரவசமாக இருந்துச்சு. அது மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா படகோட்டி சொல்கிறத தயவு செஞ்சு கேட்டு தான் நம்ம வந்து நீச்சல் அடிக்கணும். ஏன்னா கொஞ்சம் தள்ளி போனால் கூட கொஞ்சம் ஆழம் இருக்கும், பாறைகளுக்கு நடுவில் நம்ம சிக்கிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக இதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன, வழக்கம் போல் குளிச்சுட்டு சரியான என்ஜாய்மெண்ட்டு குளிச்சுட்டு போகிற வழியில தான் நான் முதலை பார்த்தோம். குளிச்சுட்டா பசி வரணும் அப்படிங்கிறதான விதி. ஸோ வந்து நம்ம கெளுத்தி மீன் குழம்பும் வாழை வறுவலும் ரெடியாக இருந்துச்சு. வாழை மீன் வறுவலும். ஸோ அப்படி சோத்தில் கெளுத்தி மீன் குழம்பை பிசைஞ்சு வாழை வறுவலை ஒரு செம்ம டேஸ்ட்டுங்க அது. அது வந்து அனுபவிச்சாதான் தெரியும். மறுபடியும் நம்ம ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். ரெசார்ட்டில் தான் அந்த சாப்பாடு. ஒகேனக்கல் வந்துட்டு நீங்கள் முதலையில் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மறுவாழ்வு மையம் இருக்குது, அங்கே போய் நம்ம சேஃப்டியாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி த்ரில்லிங்காகவும் ஒரு அனுபவம் வேணும் அப்படின்னா நீங்கள் அடுத்து ஒகேனக்கலோட இந்த பிலிகுண்டுலுவையும் டிக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand. Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.